தேசிய கல்வி மறுசீரமைப்பில் ஜனாதிபதி பிரதமர் முரண்பாடு ஐக்கிய மக்கள் சக்தி கூறுகிறது என்பதாக இன்னும் ஒரு தகவலும் வருகிறது. அரசாங்கத்தின் கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கையில் கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரணிக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் இடம்பெற்று வரும் முரண்பாட்டை அரசாங்கம் தீர்த்து கொண்ட பின்னர் அதனை மக்களுக்கு முன்வைக்க வேண்டும். அவ்வாறு செய்ய தவறியதாலேயே அரசாங்கத்தின் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் பாரிய விமர்சனங்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன என்று ஐக்கிய மக்கள் சக்தி கம்பஹா தொகுதி அமைப்பாளர் வருண ராஜபக்ஷ தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது நாட்டில் கல்வி திட்டத்தில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்கின்றார்கள். எனவே அவ்வாறு ஏற்றுக்கொண்டாலும் இதற்காக கடந்த காலங்களில் அமைச்சர்களாக இருந்த அகிலவிராஜ் காரியவசம், சுசில் பிரேமஜயந்த் ஆகியோரும் பல்வேறு தரப்பினரையும் அழைத்துக் கொண்டு கலந்துரையாடல்களை மேற்கொண்டார்கள். என்றாலும் அரசாங்கம் மாறிய காரணத்தால் அந்த நடவடிக்கைகளை முடிவு கொண்டு வர முடியவில்லை. இல்லையே தற்போதைய அரசாங்கம் கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கை ஆரம்பித்திருக்கிறது. அதனை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் அரசாங்கம் இது தொடர்பில் யாருடன் கலந்துரையாடாமல் 40 வருடங்களுக்கு முன்னர் தயாரிக்கப்பட்ட கல்வி மறுசீரமைப்பு பிரேரணையிலிருந்து சில பகுதிகளை எடுத்துக்கொண்டு அவசரமாக இந்த பிரேரணையை தயாரித்திருக்கின்றது. ஆனால் இந்த பிரேரணை யார் தயாரித்தது என பிரதமர் உள்ளிட்ட யாரும் தெரிவிக்கவில்லை. முன்னாள் கல்வி அமைச்சர்களான சுசில் பிரேமஜயந்த், அகிலவிராஜ் காரியவசம் ஆகியோர் தயாரித்த கல்வி மறுசீரமைப்பு பிரேரணைகளை புறக்கணித்துவிட்டு அரசாங்கம் இந்த பிரேரணையை தயாரித்திருக்கின்றது. அத்தோடு பாடத்திட்ட மறுசீரமைப்பில் கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கும் பிரதி கல்வி அமைச்சருக்கும் இடையில் முரண்பாடான கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. பாடத்திட்டத்தில் வரலாறு மற்றும் அழகியற்கலை பாடங்கள் மாணவர்களின் விருப்பத்துக்குரிய பாடங்களாக மாற்றப்படும் என பிரதி கல்வி அமைச்சர் தெரிவிக்கின்றார். ஆனால் அந்த இரண்டு பாடங்களும் கட்டாய பாடங்கள் என கல்வி அமைச்சர் கூறுகிறார். அதே போன்று 50 மாணவர்களுக்கு குறைவாக இருக்கும் பாடசாலைகளை மூடிவிட வேண்டும் எனவும் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவித்திருக்கிறார். ஆனால் கொழும்பில் இருந்து கொண்டு எவ்வாறான தீர்மானங்களை எடுக்க முடியாது என்று பிரதமர் தெரிவிக்கின்றார். அதனால் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் இருக்கும் முரண்பாடுகளை அரசாங்கத்துக்குள் கலந்துரையாடி தீர்த்து கொள்ள வேண்டும். அதன் பின்னர் அதனை மக்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறு இல்லாத காரணத்தினாலே தற்போது அரசாங்கம் முன்வைத்திருக்கும் கல்வி மறுசீரமைப்பு பிரேரணை தொடர்பில் கல்வித்துறையோடு தொடர்புடைய தரப்பினர் கடும் எதிர்ப்பை விமர்சனங்களையும் தெரிவித்து வருகிறார்கள். எனவே அரசாங்கம் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரோடு கலந்துரையாடி அவர்களின் ஆலோசனைகளையும் பெற்றுக்கொண்டு இதனை சமர்ப்பித்திருந்தால் இவ்வாறு முரண்பாடுகள் வந்திருக்காது. அரசாங்கத்தின் இயலாமைக்கு இதுவே காரணம் என்பதாக அவர் தெரிவித்திருப்பதான செய்திகள் முக்கியமாக இருப்பதற்கான ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய கம்பஹா தொகுதி அமைப்பாளர் விடயத்தை தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகள் தொடர்கிறது.